வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அர்ஜுனனுடைய மனக்கலக்கத்தை நீக்குவதற்காக அங்கே பகவான் பரவாசுதேவன் கிருஷ்ண பரமாத்மா முதலில் ஆன்ம தத்துவம் என்பதை அர்ஜுனனுக்கு விளக்குகிறார். அந்த ஆத்ம தத்துவத்தை நான் தான் கொள்கிறேன் நான் தான் கொள்கிறேங்கிறீ, அப்பா அர்ஜுனா உன்னுடைய எண்ணப்படியே அதும்படி பார்த்தீன்னா கூட இந்த உடம்பை நான் கொள்கிறேன், அது அது பிறப்பு ஆகா நான் கொள்ளுவேன், அதை சொல்றியா இல்லையா? ஆமாம். அதன்படி பார்த்தாலும் சரி, ஜாதஸ்ய ஹி துருவோ மிருத்யுர், பிறந்தது எல்லாமே ஒரு நாள் மறைந்து போகக்கூடியதுதான். துருவம் ஜன்ம மிருத்தசிய ச, அந்த வருதே இதே கிருஷ்ணன் அடுத்த ஸ்லோகத்திலேயே சொல்கிறாரே, தாஸ் ஜாதசிய துருவம், பிறப்பு என்பது தடுக்க முடியாதது. ஆமாம், எப்படி பிறப்பு என்பது இயற்கை என்று சொல்கின்றாய் அல்லவா? ஆமாம், அதே போல நிச்சயமானது துருவம் மிருத்யுஹோ, அதற்கு முடிவு என்பதும் விளக்க முடியாதது. வந்தது தெரியும், போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது. தெரிகின்றதா? இந்த பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தானே. ஆகவே அப்பா இந்த ஜாதசிய பிறப்பு, மிருத்யு முடிவு. ஆகவே இந்த பிறப்பு என்பதையோ அல்லது இந்த இறப்பு என்பதையோ அபரிஹார்த்தே, அபரிஹார்த்தேனாக்க இதை எந்த விதத்திலும் யாராலும் என்ன முயற்சி செய்தாலும் சரி விளக்க முடியாது. அதை புரிந்து கொள். முதல்ல ஆன்ம தத்துவம் சொன்னார். அடுத்தது இவனுடைய வாக்கு பிரகாரமே உடம்பு தத்துவம் என்னவோ அதையும் சொல்லியாச்சு. அதுக்கப்புறமா உன்னால் விளக்க முடியாத ஒரு செயலை எண்ணி நீ ஏன் உட்காந்து கஷ்டப்பட்டு கிடக்க? எளிமையாக ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
நம்மால் செய்ய முடியாத நடக்காத காரியங்களை நினச்சி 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 எவ்வளவு கஷ்டப்பட்டு பட்டுட்ருக்கோம். ஔவையாருடைய பாடலை போன நிகழ்ச்சியிலேயே சொன்னோமே, இப்படி அதை நினச்சி இதை நினச்சி துஞ்சுவதே மாந்தர் தொழில். இதை இலக்கணத்தில் பிரிநிலை ஏகாரம் என்று சொல்லுவார்கள். அதையே செஞ்சிட்ருக்கோம். இது ஒன்று நடக்காது, முடியாது என்கின்ற பொழுது அதையே ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? மாற்ற முடியாது எவ்வளவோ இருக்குது, எவ்வளவோ இருக்குது. மாற்றவே முடியாது என்றால் முடியாதுதான். தஸ்மாத் அபரிஹாரியார்த்தே, தடுக்க முடியாது, அதை நினைத்து கஷ்டப்படக்கூடாது. இதை உணர்ந்து கொள். அதன் பிறகாவது உணர்ந்து கொண்டு இந்த துன்பத்திலிருந்து நீங்கு. இதை உணர்ந்து கொண்டால் இந்த போக்குப்படி பார்த்தாலும் சரி, நீ வருந்துவது முறையல்ல. கிடையா குழந்தைங்க சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுக்குறாரு. அந்தந்த ஆன்ம தத்துவமாக அதை சொல்லி இதன்படி பார்த்தால், ஏன்னா அர்ஜுனன் அவ்வளவு விவரம் தெரிஞ்சவன், படித்தவன். அந்த ஆன்ம தத்துவப்படி பார்த்தாலும் சரி, உன்னுடைய எண்ணம் தவறு, உணர்ந்து கொள். ஆகவே வா, வெளியில் வா அப்படின்னு. அடுத்தது இந்தண்ட லௌகீகமாக வரியா, உடம்பு பிறப்பு இறப்பு அப்படி வரியா, அப்படி பார்த்தாலும் சரி, உன்னாலோ யாராலையும் இது எப்படி தடுக்கவும் முடியாது. ஆகவே இதை உணர்ந்து கொண்டாலும் சரி, உன்னுடைய வருத்தம் என்பது தவறு. அபரிஹாரியர்த்தே, அபரிஹாரியர்த்தேன்னு அது விளக்கம். அது அதாவது தடுக்க முடியாதது, விளக்க முடியாதது. ஆ அதை உணர்ந்து கொண்டால் கூட சரி, விளக்க முடியாத ஒரு செயலை எண்ணி நீ ஏன் இவ்வாறு வருத்தப்படுகின்றாய்? இந்த விதத்தில் பார்த்தாலும் சரி, நீ வருந்துவது பொருத்தமல்ல. ஆகவே அர்ஜுனா எழுந்திரு, செயல்படு, வருத்தத்தை நீக்கு என்று அர்ஜுனனுக்கு அங்கே பகவான் பாடம் நடத்துகின்றார். ஆகவே கண்ணன் சொன்னதுபடி நாம் எல்லோருக்கும் எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் பிரச்சனை தெரிந்து கொள்ள வேண்டாதவைகளை தெரிந்து கொள்வதும் தெரிந்து கொள்ள வேண்டியவைகளை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் தவறு, பாவங்களை கொடுத்துவிடும்.
ஆன்மீக தத்துவப்படி பார்த்தாலும் சரி, வருத்தம் தவறு. இந்தண்ட லௌகீகமாக பார்த்தாலும் சரி தவறு. நம்மால் செயல்படுத்த முடியாத, அதாவது மாற்ற முடியாத நிகழ்ச்சிகளை எண்ணி நாம் வருந்துவதும் தவறு எந்த நிலையிலும். அர்ஜுனா, பிறந்தவன் இறப்பதும் இறந்தவன் பிறப்பதும் ஜாதஸ்யஹி துருவோ. அந்த இடத்துல ஜாதசியன பிறப்புன்னு சொல்லி ஏற்கனவே பார்த்துருக்கோம். எப்படி இது உண்டோ அதே போல இறப்பு என்பதும் தவிர்க்க முடியாதது. ஆஹ, நடக்காது. கொஞ்சம் வேணால் தள்ளி போட்டுக்கலாம், அவ்வளவுதான். கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம் நாட்களை. இதே போலத்தான் பிறப்பு என்பதையும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தள்ளி போட்டுக்கலாம், அவ்வளவுதான். ஆகவே அப்படிப்பட்ட அந்த பிறப்பு இறப்பை எண்ணி நீ வருத்தப்படுவதும் தவறு. இந்த கண்ணன் சொல்கிறதுக்கு அவருக்கு யோஜனை பண்ண வேண்டாம், யோஜனை பண்ணவே வேண்டாம். காரணம், கண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தான் என்ன செய்தாரோ அதைத்தான் செய்ததை சொல்வதுதான் நம் ஞான நூல்கள். இவ்வளவு சொல்கிற கிருஷ்ண பரமாத்மா இது இருக்கும் பொழுது அது, அது இருக்கும் பொழுது இது, இந்த வட்டத்தை ஆ பரிகாரியர்த்தை ஏற்கனவே சொன்னோமே, இதை விளக்க முடியாதது, விளக்க முடியாது. ஆகவே அந்த வருத்தம் உனக்கு பொருத்தமானது அல்ல, எழுந்திரு என்கின்றார். காரணம், இதே அர்ஜுனன் இதே போர்க்களத்தில் பலவிதமான விபரீதங்களுக்கு உள்ளாகின்றான். எங்க இந்த கீதை கேட்டதற்கு இவ்வளவு பிற்பாடு கூட, ஆனால் இதை கீதையை கண்ணனிடமிருந்து நேருக்கு நேராக கேட்டதன் காரணமாக அந்த அவ்வளவு விபரீதங்களிலிருந்தும் வெளியில் வந்தான். ஏன் கர்ணனை சம்ஹாரம் செய்தது? தர்மபுத்திர மகாராஜா ஜேஷ்ட பிராத்தா பிதிரு சமகாய் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட தர்மபுத்திர மகாராஜாவை கையெடுத்து கும்பிட்டு தினந்தோறும் வணங்கக்கூடிய அர்ஜுனன் நீ நான் என்று ஒருமையில் பேசியது பண்பாளர்களை, வயதில் பெரியவர்களை, அறிவாளிகளை, ஞானிகளை நீ நான் என்று பேசுவதே அவர்களை கொலை செய்வதற்கு சமானம். பண்ணினா அர்ஜுனா அதை அது பண்ணினா அதை இதே யுத்தகடத்திலேயே பின்னாடி. சரி, இதெல்லாம் பாவம் இல்லையே, அதிலிருந்து வெளியில் வருவதற்கு என்ன வழி அப்படின்னாக்க, ஐயோ எங்கள் அண்ணாவை இப்படி நான் பேசிட்டேனே, கண்ணா நான் உயிருடன் இருக்க விரும்பவில்லைன்னா. இங்கே வாடா, யார் கீத உபதேசனை உபதேசம் பண்ண கண்ணனே இதுக்கு வழி காமிக்கிறாரு. என்ன ஞான பூமி, என்ன விசேஷம். அர்ஜுனா, உன்னை நீயே தற்புகழ்ச்சி செய்து கொள். காரணம், இது ஏதோ அர்ஜுனனுக்கு சொன்ன வழி இல்லை, நமக்கு தற்புகழ்ச்சி என்பது தற்கொலைக்கு சமம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் செல்ஃப் ட்ரம்பட் என்று சொல்கின்றார்கள் அல்லவா, அது. ஆகவே தற்புகழ்ச்சி என்பது தற்கொலைக்கு சமம். நீ உன்னை தற்புகழ்ச்சி செய்து கொள். உன் மூத்த சகோதரன் தருமரை நீ அவமானப்படுத்திய அந்த பாவம் கழியும் என்று அங்கே பாடம் நடத்துகிறார். அபரிஹாரியர்த்தே, விளக்க முடியாத அந்த பிறப்பு இறப்பை எண்ணி வருத்தப்படாதே. எந்த விதத்தில் பார்த்தாலும் சரி, உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய இந்த வருத்தம் பொருத்தமானது அல்ல என்று சொன்ன இதே கண்ணனை பிற்பாடு இதே அர்ஜுனனுக்கு போர்க்களத்தில் பிரச்சனைகள் நேரிட்ட பொழுது கூடியிருந்து வழி காண்பித்தார் அல்லவா, அதுபோல அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுமோ அப்பரம்பொருள் வழங்கும்.